அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவுல நம்ம பார்க்க போறது நாளைய தினம் இருபத்தி நாலு பதினொன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கார்த்திகை மாதத்தோட இரண்டாவது சோமவாரம், அதோடு சேர்ந்து வரக்கூடிய சதுர்த்தி திதி. மிக நல்ல அமைப்பு நாளை நமக்கு கிடைத்திருக்கின்றது. நாளைய தினம் நாம் விநாயகரை வேண்டி ஆரம்பிக்க வேண்டிய மிக மிக எளிமையான வழிபாடு, அதே நேரத்தில் மிக சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடு. இது வந்து மகா பெரியவரே நமக்கு அருளிய மிக சக்தி வாய்ந்த ஒரு வழிபாட்டு முறை. இதை நான் ஏற்கனவே நம்முடைய சேனல்ல ஒரு வருடத்திற்கு முன்பு நான் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கிறேன். பட் இருந்தாலும் நாளை மிக நல்ல அற்புதமான ஒரு நாள் அப்படிங்கிறதால அந்த தவற விட்டவர்கள் நீங்க வந்து நாளை மறுபடியும் இதை ஆரம்பிக்கலாம். எந்த ஒரு வேண்டுதல் நிறைவேறாத வேண்டுதல் வேண்டுதல் நிறைவேறாத விருப்பம் அல்லது உங்களுடைய ஆசை, அதில் வந்து நிறைய தடைகள் எனக்கு வந்துகிட்டே இருக்குது, எந்த ஒரு விஷயத்தை செய்ய ஆரம்பிச்சாலும் அதுல நிறைய தடைகள் வருது அப்படிங்கிறவங்க இந்த ஒரு வழிபாட்டை நாளைய தினம் நீங்க ஆரம்பிப்பது அப்படிங்கிறது நல்லது. இந்த கார்த்திகை மாதம் அப்படிங்கிறதே ஒரு ஆன்மீக மாதம். நிறைய தெய்வங்களை நாம் வழிபட மிக மிக உகந்த மாதம் இந்த மாதம். அதிலும் வந்து இது வளர்பிறையாக இருப்பதனால் நம்ம இதை வந்து தாராளமாக நமக்கு வேண்டிய வரங்கள் எல்லாம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக முழுமுதற் கடவுள் விநாயகரை நம்ம வேண்டி இதை வந்து நாளை ஆரம்பிக்கலாம். பட் இது ஏழு நாட்கள் தொடர்ந்து செய்யணும். நடுவுல எந்த ஒரு தடங்கள், அதாவது தடை எதுவும் வரக்கூடாது, பிரேக் எதுவும் வரக்கூடாது. அப்படி ஏதாவது வந்துச்சுன்னா நீங்க மறுபடியும் ஒரு ஏழு நாள் தொடர்ந்து செய்யற மாதிரி தான் இருக்கும். விநாயகருக்கு உரிய நாட்களான நீங்க வந்து புதன்கிழமை ஆரம்பிக்கலாம், திங்கக்கிழமை ஆரம்பிக்கலாம், சதுர்த்தி, சங்கடஹர சதுர்த்தி, இத மாதிரி நாட்கள்ல இதை நீங்க ஆரம்பிப்பது அப்படிங்கிறது நல்லது. இப்ப நீங்க நாளைக்கு ஆரம்பிச்சீங்கன்னா, இருபத்தி நாலாம் தேதி ஆரம்பிச்சீங்கன்னா நீங்க முப்பதாம் தேதி அடுத்த ஞாயிறு வரைக்கும் செய்யணும். செய்யக்கூடியவர்கள் சுத்தபத்தமாக இருக்கணும். அதாவது அசைவமோ அதில் தீட்டு காலத்திலேயோ அவங்க இருக்கக்கூடாது. தினமும் தலை குளிக்க வேண்டும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாது. நீங்க ஜஸ்ட் மேல குளிச்சுட்டு சுத்தபத்தமாக தான் இருக்கிறீங்க அப்படின்னா நீங்க இந்த வழிபாட்டை தாராளமாக செய்யலாம். அதாவது நடக்கவே நடக்காது, கிடைக்கல, எனக்கு ரொம்ப நாள் ஆயிடுச்சு கிடைக்கல அப்படிங்கிற ஒரு வேண்டுதல், ஒரே ஒரு வேண்டுதல் தான் நீங்க ஏழு நாட்கள் தொடர்ந்து வைக்கணும், மாத்தக்கூடாது. இதை வந்து நீங்க செய்யும் பொழுது நிச்சயமாக நம்ம வீட்டுல வந்து ஒரு நல்ல அதிர்வலைகள் அப்படிங்கிறது ஏற்படும். இப்போ ஒரு விஷயம் நமக்கு நடக்க மாட்டேங்குது அப்படின்னா அதுல வந்து ஏதோ ஒரு நெகட்டிவிட்டி அதை தடுத்து நிறுத்துது, ஏதோ ஒரு பிளாக் இருக்கு அப்படின்னு தான் அர்த்தம். ஸோ நம்ம வீட்டுல அந்த ஒரு குறிப்பிட்ட விஷயம் நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக அதை வேண்டி தொடர்ந்து ஏழு நாட்கள் ஒரு சக்தி வாய்ந்த ஒரு வழிமுறையை நம்ம பின்பற்றும் போது அந்த நெகட்டிவிட்டிலாம் தானாகவே வந்து போயிடும்.
ஸோ நல்ல ஒரு நேர்மறையான அதிர்வுகள் வந்து ஏற்படும். ஏழு நாட்களும் அந்த ஒரே ஒரு கோரிக்கையை, அதை ஒரே ஒரு வேண்டுதலை மட்டும் நினைத்து நாம் இதை செய்யும் பொழுது நிச்சயமாக நல்ல பலன் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்குங்க. இதுக்கு வந்து குறிப்பிட்ட நேரம்லாம் எதுவும் கிடையாது. அவங்கவுங்க சௌகரியப்படி நீங்க காலையிலயும் செய்யலாம், மாலையிலையும் செய்யலாம், அல்லது ஒரு நாள் காலையில ஒரு நாள் மாலையில செய்யலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நீங்க அதுவும் தாராளமாக செய்யலாம். நம்பிக்கையோடு செய்யும் பட்சத்தில் நிச்சயமாக நல்ல பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். இந்த ஏழு நாட்களும் உங்களுக்கு நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல அருகம்புல் கிடைச்சதுன்னா நீங்க அதை வந்து உங்க வீட்டு பூஜை அறையில இருக்கக்கூடிய பிள்ளையார் படமோ அல்லது சிலையோ இருந்ததுன்னா நீங்க அதன் கிட்ட வச்சு நீங்க செய்யலாம். பிள்ளையார் சிலை சின்னதாக இருக்கும் பட்சத்தில் நீங்க ஏதாவது அபிஷேகம் செஞ்சுட்டு இந்த ஏழு நாட்களும் இந்த ஒரு வழிபாட்டை தொடர்ந்து செய்யுங்க. நிச்சயமாக கைமேல் பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். இப்ப வாங்க அந்த வழிபாடை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத நம்ம இப்ப பார்த்துடலாம்.
இதற்கு தேவையான பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவசியம் ஒரு தாம்பாளத்தட்டு வேணுங்க. அதனால இதை நல்லா நான் சுத்தம் பண்ணி பொட்டு வச்சுக்கிட்டேன். ஒரு அகல், பழைய அகல் இருந்தாலும் பரவாயில்ல, கழுவிட்டு குங்குமம் வச்சுக்கோங்க, மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் உதிரி பூக்கள் வேணும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு வெள்ளை திரிநூல், அதோடு சேர்ந்து வெட்டி வேர் அப்படிங்கிறது வேணும். இந்த வெட்டி வேரில் தான் நம்ம திரி செஞ்சு போட போகிறோம். இந்த வெட்டி வேர் அப்படிங்கிறது வெற்றியை வாரி வழங்கக்கூடிய ஒரு வேர் அப்படிங்கிறது தெரியும். சில சிறப்பான தினங்கள்ல இந்த வெட்டி வேரை திரி போட்டு நம்ம தீபம் ஏத்துறது நம்முடைய வேண்டுதலை முழுவதுமாக நிறைவேற்றி கொடுக்கும். ஸோ நாளைக்கு நம்ம ஆரம்பித்து அடுத்த ஏழு நாட்கள் தினந்தோறுமே புதுசாக வெட்டி வேர் திரி வந்து நம்ம செஞ்சு போடணும். பழைய திரிநூலை நம்ம எடுத்து எப்போதும் திரி வைக்கிற இடத்துல நம்ம வச்சுக்கலாம், சரிங்களா? ஸோ வெட்டிவேர் திரி வந்து இந்த திரிநூல் கூட நடுவில் இது ஒரு பெரிய இதை கொஞ்சம் கட் பண்ணி எடுத்து இது உள்ளார வச்சு நம்ம திரிச்சிடணும். திரிச்சிட்டு நம்ம இதை ஏற்றும் பொழுது நிச்சயமாக வந்து நல்ல பலன் அப்படிங்கிறது தெரியும். சில பேர் சொல்கிறாங்க அதை வச்சதும் இது மட்டும் சீக்கிரமாக எரிஞ்சிடுது அப்படின்ட்டு. அது பரவாயில்ல, இருந்தாலும் அதோட பலன் வந்து நமக்கு நிச்சயமாக கிடைக்குங்க. இப்போ இதில் வந்து நம்ம ஒரு பிள்ளையார் சுழி வந்து போட்டுக்க போகிறோம். ஏன்னா அந்த பிள்ளையார் சுழி போட்டு ஆரம்பிக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் எந்தவித தடையும் தடங்களும் இல்லாமல் நமக்கு முழு வெற்றியை கொடுக்கும் அப்படிங்கிறதால நம்ம பச்சரிசி மாவால பிள்ளையார் சுழி போட்டுக்க போகிறோம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி போடுவாங்க. உங்களுக்கு என்ன பழக்கமோ அதை வந்து நீங்கள் இந்த தட்டுல போட்டுக்கோங்க. விநாயகர் சிலைக்கு முன்பு இதை நீங்கள் வச்சுக்கோங்க. சிலையோ படமோ இருந்ததுன்னா அதற்கு முன்பு நீங்கள் வச்சுக்கோங்க. விநாயகர் கிட்ட அருகம்புல் வந்து நீங்கள் வச்சிடுங்க. என்கிட்ட இப்போ அருகம்புல் இல்லை, ஸோ அதனால நான் இதை மட்டும் செஞ்சு காமிக்கிறேங்க. இப்போ இந்த வெட்டிவேர் திரி வந்து நம்ம இதை மாதிரி வந்து செஞ்சுருக்கிறோம். இதை மாதிரி நீங்கள் ஏழு திரி வந்து செஞ்சு வச்சுக்கோங்க, ரெடியாக வச்சுக்கோங்க. இல்லை அன்னன்னைக்கு கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். நேரம் வந்து காலையாக இருந்தாலும் சரி அல்லது மாலையாக இருந்தாலும் சரி பிரச்சனை கிடையாது. நான் வந்து இப்போது இந்த பிள்ளையார் சுழியையும் இப்போ போட்டுட்டேன். போட்டுட்டு தீபத்தை வந்து கிழக்கோ அல்லது வடக்கு நோக்கியோ நம்ம இப்போ ஏற்றணும். நல்லெண்ணெயோ அல்லது நெய்யோ நீங்கள் வந்து விட்டுக்கலாம். இதை வந்து தினம்தோறும் கலைக்கணும், புதுசாக போடணும்னு அவசியம் கிடையாது. முதல் ஒரு நாள் நீங்கள் போட்டிங்கனாலே போதும். திரி மட்டும் நீங்கள் தினம்தோறும் புதுசாக அந்த அகலில் போடுங்க, அதுவே போதுமானதுங்க. இப்போ நம்ம தீபம் ஏற்றி வச்சாச்சுங்க. உதிரி பூக்கள் ரெடியாக எடுத்து நீங்கள் வந்து காலையில் குளிச்சிருந்தாலும் மாலை வேலையில் செய்யும் பொழுது நீங்கள் தரை விரிப்பு போட்டு முகம் கை கால்லாம் அலம்பிட்டு ஃப்ரெஷ்ஷாக இதை நீங்கள் செய்யுங்க. அல்லது கீழே அமர முடியலை அப்படின்னாலும் நீங்கள் சேரில் கூட அமர்ந்து இதை டேபிளில் வச்சுட்டு கூட நீங்கள் செய்யலாம். ஏன்னா நிறைய வயதானவர்கள் செய்யும் பொழுது எங்களால் கீழே உட்கார முடியலன்றாங்க. இப்போ நீங்கள் அந்த குறிப்பிட்ட வேண்டுதல் மனசில் நினச்சிக்கிட்டு, எந்த ஒரு வேண்டுதல் உங்களுக்கு நிறைவேறணும்னு நினைக்கிறீங்களோ அதை மனசில் நினச்சிக்கிட்டு உங்களால் முடிந்த வரை இப்போ நம்ம சொல்லக்கூடிய இந்த ஒரு வரி மந்திரத்தை ஓம் கம் கணபதியே போற்றி, ஓம் கம் கணபதியே போற்றி, ஓம் கம் கணபதியே போற்றி, ஓம் கம் கணபதியே போற்றி அப்படிங்கிற இந்த மந்திரத்தை குறைந்தது இருபத்தேழு முறை அல்லது நூற்றி எட்டு முறை, உங்களுக்கு நேரம் எப்படி சௌகரியமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இதை சொல்லுங்க. அடுத்த நாள் இந்த காஞ்ச பூக்கள்லாம் எடுத்துட்டு இந்த திரியை எடுத்துட்டு திரும்ப இதே ப்ரொசீஜரை நீங்கள் ரிப்பீட் பண்ணணும். மலர்களை வச்சு நீங்கள் அர்ச்சனை செய்வது நல்லது. அப்படி மலர்கள் கிடைக்கலன்னா நீங்கள் வெறும் உச்சரிப்பை மட்டும், அந்த மந்திரத்தை மட்டும் நீங்கள் தாராளமாக உச்சரிக்கலாம். ஸோ விநாயகரை வேண்டி நாளை இந்த ஒரு வழிபாடை நீங்கள் ஆரம்பிக்கும் பொழுது நிச்சயமாக நிறைய பேர் இதில் நல்ல பலன் கிடைச்சிருக்கிறதா நம்ம கமெண்ட் செக்ஷன்லேயே சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதனால தான் சில முக்கியமான பதிவுகளை திரும்ப திரும்ப நான் உங்ககிட்ட பகிர்ந்துட்டு இருக்கிறேன். நம்பிக்கை இருப்பவங்க இதை செஞ்சா நம்மளுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு இதை பார்க்கும்போதே சில பேருக்கு உள்ளுணர்வு தோன்றும். ஸோ நீங்க வெட்டிவேர் மட்டும் நீங்க ரெடி பண்ணிக்கோங்க. எல்லா நாட்டு மருந்து கடைகள்லையும் கிடைக்கும். ஸோ அதை வாங்கிட்டு நீங்க இதை நாளை ஆரம்பிச்சிடுங்க. ஆனா நீங்க உங்க வீட்டில தான் இருக்கணும். வெளியூருக்கெல்லாம் போனீங்கன்னா அந்த வீட்டிலலாம் போய் செய்யக்கூடாது. ஒரே இடமாக இருந்து தான் நீங்க செய்யணும். அதையும் நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதா இருந்துச்சுன்னா கட்டாயமா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.